அன்பு மாணவர்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். காப்போதா சாதாரண பரீட்சை எழுத உள்ள மாணவர்கள் அவருடைய பெற்றோர்கள் கேட்டதற்கிணங்க நான் என்னுடைய யூடியூப் வலைத்தளத்திலே வந்து பாடம் சம்பந்தமான விடயங்களை தொடர்ச்சியாக நான் பதிவிடுகிறேன். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு நோட்ஸ் தேவை. இப்போ இதில் வந்து நான் ஒரு கதை மாதிரி தான் படிப்பிக்கலாம். உங்களுக்கு நோட்ஸ் தேவைன்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அடிக்கும் பொழுது நான் உங்களுக்கு நோட்ஸ் போட்டு விடுவேன். இப்போ தமிழர் பண்பாடு ஒரு கதை மாதிரி நான் உங்களுக்கு குறுகிய நேரத்தில் சொல்லி போட்டு நான் இன்றைய இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். தமிழர் பண்பாடு, இலட்சியமும் சமநோக்கு, நாவலர் எழுந்தார். இந்த மூன்று கட்டுரைகளையும் மூன்று விடயங்களையும் பாடங்களையும் நீங்கள் தொடர்ச்சியாக ஒன்றுக்கு ரெண்டு மூன்று தரம் வாசிக்க வேணும். வாசித்தா தான் பொதுவான கட்டுரை எழுதுவதற்கான சில கட்டுரைகள், தமிழ் சார்ந்த பண்பாடு சார்ந்த கட்டுரைகள் வந்தால் அதுக்குரிய பாயிண்ட்ஸை இந்த கட்டுரையிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே தொடர்ச்சியாக நீங்கள் இந்த மூன்று பாடத்தையும் திருப்பி திருப்பி வாசிங்க. நாவலர் எழுந்தார், இலட்சியமும் சமநோக்கும், தமிழர் பண்பாடு என்ற கட்டுரை. இப்போ தமிழர் பண்பாடு என்ற கட்டுரைக்கு நான் பெறப்போகிறேன். இதுக்கு முன்னே இலங்கையினுடைய வரலாறு சார்ந்த விடயத்தை கூட விடயத்தை நோமலாக சொல்லி போட்டு இந்த பண்பாட்டுக்கு வாரம். எங்களுக்கு தெரியும், கிறிஸ்துக்கு முன் ஆறாம் நூற்றாண்டில் இலங்கைக்கு விஜயன் வந்தான். ஆயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சாம் ஆண்டு போர்த்துகீசர் வந்தார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் ஒல்லாந்தர் வந்தார்கள். எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் பிரித்தானிய இலங்கையை கைப்பற்றி எண்ணூற்றி பதினஞ்சாம் ஆண்டு கண்டியையும் கைப்பற்றுகிறார்கள். எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு கண்டியிலே கலகம் ஏற்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது கோல்புரு கேமரன் அங்கிருந்து புறப்படுகிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று கோல்புரு யாப்பு உருவாக்கப்படுது. அதன் பிறகு பல யாப்புகள் உருவாக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இலங்கை முழுவதும் கலகம் ஏற்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி நாளில் இலங்கை சுதந்திரம் அடைகின்றது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி நாளில் இலங்கை சுதந்திரம் அடையும் வரை இலங்கையிலே பல கலகங்களும் கிளர்ச்சிகளும் போராட்டங்களும் நடந்து கொண்டிருந்ததை நீங்கள் அறிவீர்கள். அதே அதே சமயத்தில் அரேபியர்கள், ஆரியர்கள், போர்த்துகீசர்கள், ஒல்லாந்தர்கள், பிரித்தானியர்கள் என்று சொல்லக்கூடிய பலவேறு இனத்தவர்கள், பலவேறு நாட்டவர்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். பிரித்தானியர்கள் கத்தோலிக்க மதத்தை பரப்பி இருக்கிறார்கள். அரேபியர்களால் இஸ்லா இஸ்லாம் மதம் பரப்பப்பட்டது. விஜயனாலே வந்து பௌத்த சமயம் இங்கே விஜயனின் வரவின் பின்னர் அறிமுகமாகின்றது. ஆகவே இப்படி பல சமயங்கள் நுழைந்தவுடன், பலவேறு வகையான சமய கலாச்சார பண்பாடுகள் இங்கே நுழைந்தவுடன், பல மொழிகள் இங்கே நுழைந்தவுடன் தமிழர் பண்பாடு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குமோ, தமிழர் தமிழ்தாய் எவ்வளவு நசிப்பட்டிருப்பாள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் இத்தனை அந்நியர்களும் இத்தனை இனமும் இத்தனை மொழியும் வந்தும் தமிழர்களினுடைய பண்பாட்டை நூறு வீதம் அழிக்க முடியவில்லை என்றால் அது தமிழினுடைய சிறப்பு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தமிழ் சார்ந்த கட்டுரைக்கு நீங்கள் இந்த விடயங்களை எடுத்துக்கொள்ள முடியும். இதே போலதான் இந்தியாவில் நாங்கள் போய் பார்த்தால் இந்தியாவிலேயும் பிரித்தானியர்கள் தங்களுடைய ஆட்சியை அசுரத்தனமாக நிர்வகித்து கொண்டிருந்தார்கள். இந்தியாவாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம், அண்மைய நாடுகளாக இருக்கலாம். கிழ கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியின் கீழே அவருடைய ஒரு வியாபார நிறுவனமாக, அவர்களின் வியாபாரத்திலே வேலை செய்யக்கூடிய கொத்தடிமைகளாக இந்திய மக்களும் இலங்கை மக்களும் காணப்பட்டார்கள்.
பிரித்தானியர்கள் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வந்ததுக்கான பிரதான காரணங்கள் இரண்டு. ஒன்று வர்த்தகம், ஒன்று ஒன்று வர்த்தகம், மற்றது வந்து மதம் பரப்புதல். உபகாரணிகள் நிறைய இருக்குது. ஆகவே இவர்கள் இங்கே வந்து தங்களுடைய வியாபாரத்தை செய்து மதத்தை பரப்பும் பொழுது மத ரீதியாக நாங்கள் பண்பாட்டு அழிப்புக்கு ஆளானோம். பிரித்தானியர்கள் இந்தியாவுக்குள் வந்து பண்பாட்டை அழித்து சிதைத்தது மாத்திரம் அல்லாமல் முகமதியர்களும் வந்தார்கள். அது நீங்கள் அன்பு மாணவர்களே சரியா புரிந்து கொள்ள வேணும். முகமதியர்கள் வந்தார்கள், பார்ப்பனர்கள் வந்தார்கள், பிராமணர்களை சொல்றது பார்ப்பனர்கள் வந்தார்கள், ஆரியர்கள் வந்தார்கள், மொழிபெயர்த்தார்கள் வந்தார்கள். அப்ப அப்ப நீங்கள் ஒரு கேள்விக்கு விடையெடுப்பு விடைய இப்போ ஒரு முதலாவது கேள்விக்கு நாங்கள் விடையை கண்டுபிடிக்கலாம் அப்படி என்றால், தமிழருடைய பண்பாட்டிலே பிறழ்வுகளையும் பிளவுகளையும் உருவாக்குவதற்கு காரணமானவர்கள் அல்லது தமிழர் வாழும் பிரதேசங்களுக்கு வந்த அந்நியர்கள் யாவர்? முகமதியர்கள், பார்ப்பனியர்கள், மொழிபெயர்த்தா மொழிபெயர்த்தார்கள் என ஐரோப்பியர்கள், ஆரியர்கள் என பலரை நாம் சொல்ல முடியும். இவர்கள் இங்கு வந்து தங்களுடைய மதத்தை பரப்பி, மொழியை பரப்பி, பண்பாட்டை பரப்பி இருந்த பொழுதும் தமிழருடைய பண்பாடு அழிந்து விடவில்லை. ஏன் அழிந்து விடவில்லை? அப்படி தமிழருடைய பண்பாடு அழிவடையாமல் இருந்தது அல்லது இருக்கச் செய்தவர் யார், இருக்கச் செய்த விடயம் என்ன என்ற அடுத்த கேள்விக்கு நாங்கள் வருவோம். சரிதானே? இப்போ உதாரணமா எல்லாவற்றையும் விட தமிழர்களுக்கென்று ஒரு பொக்கிஷம் உலகத்திலே பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட நூல் இது திருக்குறள். இந்த திருக்குறளை உலக பொதுமறை என்று சொல்லி நாங்கள் அழைப்போம். என்ன காரணம்? இனம், மதம், மொழி, பால், வயது, சாதி, வர்க்க வேறுபாடுகள் இன்றி அனைவருக்குமான அறக்கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு இலக்கியம். ஏனைய இலக்கியங்கள் எடுத்தால் அது ஒரு சில சமயத்துக்கு, ஒரு சில மதத்துக்கு, ஒரு சில மொழியினருக்காக அது அமையப்பெற்றிருக்கும். ஆனால் திருக்குறளை பொறுத்தளவில் கால, பால், வயது, சாதி, இன, வர்க்க வேறுபாடின்றி அனைவருக்குமான ஒரு இலக்கியமாக இந்த திருக்குறள் வந்து காணப்படுவதை நாங்கள் நோக்க முடியும். அது மாத்திரமல்லாமல் கிறிஸ்துக்கு பின் கிறிஸ்துக்கு முன்னென்று நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம் அல்லவா, அதுபோல எந்த காலத்திலையும் அது பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு இருக்கலாம், அல்லது மூன்றாம் நூற்றாண்டு, முதலாம் நூற்றாண்டாக இருக்கலாம், எந்த நூற்றாண்டாகவும் இருக்கலாம், அல்லது எட்டாம் நூற்றாண்டாக இருக்கலாம். எல்லா நூற்றாண்டுகளிலும் வாழக்கூடிய இலக்கியங்கள் என்னென்ன கருத்துக்களை சொல்லியிருக்கின்றதோ அந்த கருத்துக்களை விட மிஞ்சி ஒரு அழகான, தெளிவான, இலகுவான முறையில் எல்லா காலத்து மக்களுக்கும் உகந்த வடிவத்தில் திருக்குறள் தன்னுடைய கருத்துக்களை கொண்டிருக்கிறது. ஆக அன்பு மாணவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இப்படியான திருக்குறள் போன்ற இலக்கியங்கள் இருக்கும் பொழுது பிரித்தானியன் அல்ல இன்னும் ஒரு அந்நியன் இந்தியாவுக்குள்ளும் இலங்கைக்குள்ளும் வந்தாலும் தமிழருடைய பண்பாடுகளை இலகுவிலே அழித்து விட முடியாது.
ஆகவே தமிழருடைய பண்பாடு இத்தனை அந்நியர்கள் வந்தாலும் அழியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்ற ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு சிம்பிளா இலகுவா நாங்கள் சொல்லிவிட்டு செல்ல முடியும். திருக்குறள் ஒரு காரணம் என்று சொல்லி அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்படி என்னதான் தமிழுடைய பண்பாடு, என்னதான் பெரிய விசேடமான தமிழர்கிட்ட பண்பாடு இருக்கு என்று ஒரு அடுத்த கேள்வியை நாங்கள் வினாவோம். அப்ப அடுத்த கேள்வியை வினாவினால் தமிழருடைய பண்பாடில் ஒன்று கற்பு விளங்குதല്ലോ. அதை பற்றி விளக்குறதை விட நான் நீங்கள் நோ என்ன கேட்டால் நான் நோட்ஸ் போட்டுருவேன். கற்பு மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பின் மானம் வரி. இது ஒரு திருக்குறள். கவரிமான் நித்திர கொண்டிருக்கும் பொழுது, நித்திர எழும்பும் பொழுது அதனுடைய உடலில் ஒரு மயிர் போயிடுத்தண்டால் தன்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த மயிர் எப்படி போனது, தன்னுடைய கற்பு போய்விட்டதா என்று ஒரு மயிருக்காக தன் உயிரை விடும் கவரிமான். அதுபோலே தான் எங்களுடைய பெண்களும் கற்பில் நிறைந்தவர்கள் என்பதை அடை என்பதை அடிப்படையாக கொண்டு திருவள்ளுவர் மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பின் மானம் வரி என்று ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இது திருக்குறளில் இருந்து நான் எடுக்கிறேன். அதுபோல சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்தை யார் எழுதினார்? இதுவும் ஒரு கேள்வி. இளங்கோவடிகள் எழுதினார். இந்த சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்திலே வந்து கண்ணகியை கற்பின் அடையாளமாக நாங்கள் சொல்லுகின்றோம். ஆகவே நிறைய சொல்லலாம், கற்பு என்பது ஒரு தமிழருடைய பண்பாடு. அடுத்த என்ன பண்பாடு என்று பார்த்தால் ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பந்தரல் அதன் உயிரும் ஓம்பப்படும் என்று வள்ளுவர் ஒரு அழகான திருக்குறள் எழுதியிருக்கின்றார். உயிரை விட மேன்மையானதாக ஒழுக்கத்தை கொண்டிருப்பவர்கள் எங்களுடைய மக்கள் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த இடத்திலே இந்த விடயத்தை வைத்துக்கொண்டு தமிழருடைய பண்பாடு மிகச்சிறந்த பண்பாடு. அந்த பண்பாடு என்ன பண்பாடு என்றால் திரு திருக்குறள் சொல்வதற்கு இணங்க ஒழுக்கம் என்ற பண்பாட்டை நாங்கள் சுட்டி நிற்க முடியும். எல்லாவற்றையும் போல கொடை என்பது ஒரு உயர்ந்த பண்பாடாக இருக்கிறது தமிழர்களுக்கு. அன்பு மாணவர்களே, நீங்கள் அற்றித்திங்கள் நாடகம் படித்திருப்பீர்கள். அற்றித்திங்கள் ஒவ்வொரு நிலவில் எந்த உலகம் குன்றும் பிரபல அற்றித்திங்கள் இவ்வண்ணில் ஒன்றை முரசின் வேந்தரம் குன்றும் கொண்டாயாம் எந்தையும் இளமே என்ற ஒரு புறநானூற்று பாடலை நீங்கள் படிச்சிருப்பீர்கள். பாரிமன்னனை பற்றிய, பரம்பு தேசத்தை பற்றிய நினைவுகள் சார்ந்த ஒரு பாடல். அதுல பாரிமன்னன் என்பவன் யார், அவனுக்கு என்ன சிறப்பு இருக்கு என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இது இலட்சியமும் சமநோக்குக்குள்ளேயும் வருகிறது, தமிழர் பண்பாடு என்ற கட்டுரைக்குள்ளும் வருகின்றது. அப்போ பாரிமன்னனுடைய சிறப்பு என்னென்று சொன்னால் முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி. ஆகவே இந்த தமிழருடைய மிகச்சிறந்த அடையாளம் கொடை என்பதுவாகும். அன்பு மாணவர்களே, நான் ஒரு பட்டிமன்ற நிகழ்விலே சென்றிருக்கும் பொழுது தமிழர்களின் உயர்ந்த பண்பு எது என்ற ஒரு கேள்வி அங்கே வந்துவிட்டது. மனிதாபிமானம் தான் தமிழ் உயர்ந்த பண்பு என்ற ஒரு விடயம் அங்கே முன்வைக்கப்பட்டது. நான் அதை மறுதளித்து சொன்னேன், இல்லை, உயிர்மை நேயமே தமிழர்களின் உயர்ந்த பண்பு என்று.
அதன் பிறகு அதை யாருமே மறுக்கவில்லை. அது ஒரு புதுமையான சிறப்பான கருத்தென்று ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அது என்ன உயிர்மை நேயம் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் ஆராய்ச்சி செய்தால், நாங்கள் வீதியால் செல்லும் பொழுது ஒரு மனிதன் விழுந்து கிடக்கிறான், துன்பப்படுகிறான், துயரப்படுகிறான், நாங்கள் அவனுக்கு உதவி செய்வோம். ஸோ அது மனிதாபிமானம், மனிதனுக்கு மனிதன் உதவி செய்கிறது. ஆனால் நாங்கள் வீதியில் சென்று கொண்டிருக்க பொழுது ஒரு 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 மல்லிகை செடி முறிஞ்சிருக்கிறது, முல்லை செடி முறிஞ்சிருக்கிறது, ரோஜா செடி முறிஞ்சிருக்கிறது என்று யாருமே நின்று அந்த செடியை நிமித்தியோ அல்லது முறிய போதுன்றதுக்குள்ள மேலே சைக்கிள் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி விரத்தியோ போகிறது இல்லை. ஒரு நாய்க்குட்டி கூட சத்தம் போட்டு குளறி தன் வலியை வெளிப்படுத்தும், நாங்கள் அது அதையும் தூக்கி வீதியில் அடிபட போன்னு விட்டுட்டு போவோம். அது கூட ஒரு மனிதாபிமானம் தான். ஆனால் ஒரு முல்லை கொடியோ ரோஜா கொடியோ தாமரை கொடியோ அல்லிக்கொடியோ எப்படி அழும்? அழாது. ஆனால் அதுவும் அழுகிறது. அதற்கு நாங்கள் உதவ வேண்டும் என்று அந்த தாவரத்தின் செடியின் கொடியின் மீது இயற்கையின் மீது அன்பு கொண்டு அதை அதற்கு உதவுகின்ற அந்த மனிதநேயம் இரு அந்த அந்த மனிதனுடைய பண்பு இருக்கல்லவா, அதுதான் உயிர்மை நேயம். அது உலகத்திலே தமிழர்களிடம்தான் அதிகம் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதற்கு சிறந்த அடையாளமாக நாங்கள் யாரை பார்க்கலாம் என்றால் முல்லை கொடிக்கு தேர் கொடுத்த பாரி மன்னனுடைய வரலாற்றை சொல்ல முடியும். எனவே முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி மன்னனுடைய அந்த கொடை நிலை தமிழர்களின் உயர்ந்த பண்பாடாக இருக்கின்றது. அன்பு மாணவர்களே, கற்பை சொன்னேன், ஒழுக்கத்தை சொன்னேன், கொடையை சொன்னேன். அடுத்து தமிழருடைய பண்பாடு என்னென்றால் வாய்மை, சத்தியம். இந்த வாய்மை சத்தியத்தில் இருந்து மாறாதவர்கள் தமிழர்கள். இலட்சியமும் சமநோக்கென்ற கட்டுரையும் இதை நான் பார்க்க சொன்னது காரணம், அங்கேயும் இங்கேயும் இருக்கக்கூடிய விடயங்கள் சோ ஒன்று கொண்டு கனெக்ட் பண்ணப்படுது, கனெக்ஷன் உருவாகிறது. என்ன பதி இழந்தனம், பாலன் இழந்தனம், படைத்த நிதி இழந்தனம், கதி இலக்கிலும் கட்டுரை இலக்கிலும் அருந்தவத்தோன் மறைந்தான். இந்த பாடல் எங்க வருகிறது? இலட்சியம் சமநோக்கில் வருகிறது. இந்த பாடல் யாருக்குரியது? அரிச்சந்திரனுக்குரியது. அரிச்சந்திர புராணத்தை எழுதினவர் யார்? வீரகவிராயர். இதெல்லாம் எக்ஸாமுக்கு வர கேள்விகள். ஹரிச்சந்திரன் சொல்கிறான், நான் என்னுடைய மகன் லோகிதாசனை இழந்தேன், தேடிய செல்வங்களை இழந்தேன், என்னுடைய நாட்டை இழந்தேன், எனக்கு இனி கிடைக்கப் போற சொர்க்கத்தை இழந்தாலும் கூட என் வாயிலிருந்து வரும் வாய்மையை சத்தியத்தை நான் இழக்க மாட்டேன். அருந்தவத்தோன் மறைந்தான். மதியிழந்து வாயிழந்து அருந்தவத்தோன் மறைந்தான். அங்கே இருக்கக்கூடிய அரிய தவவலிமுடைய முனிவன் அந்த இடத்தை விட்டு மறைந்து விட்டான். இல்லை, என்னத்தை இழந்தாலும் தன்னுடைய வாய்மையை சத்தியத்தை இழக்க மாட்டேன் என்று சொல்ல ஹரிச்சந்திரனோட நாங்கள் இனி திருவிளையாடலை செய்ய முடியாது. இவன் எப்படியாவது இவனை பொய் சொல்ல வைக்கணும் என்று எவ்வளவோ செய்தோம். ஆனால் அவன் இறுதி வரை பொய் சொல்லவில்லை. சத்தியத்திலும் வாய்மையிலும் நரகத்திலும் சொர்க்கத்திலும் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உயர்ந்தவன் ஹரிச்சந்திரன் என்ற முடிவுக்கு அவர்கள் வருகின்றார்கள். ஆகவே அன்பு மாணவர்களே, இங்க சத்தியம் வாய்மை என்பதை தன்னுடைய லட்சியமாக கொண்டவன் ஹரிச்சந்திரன். இந்த விடயத்தை வச்சுக்கொண்டு தமிழுடைய பண்பாடு சத்தியம் வாய்மை என்று நாம் சொல்ல முடியும்.
இன்னும் இதில் நிறைய நாங்கள் விரும்பினால் சொல்ல முடியும். மகாத்மா காந்தி சத்திய சோதனை என்ற நூலை எழுதியிருக்கின்றார். அந்த மகாத்மா காந்தியினுடைய இலட்சியமும் கூட சத்தியம் வாய்மை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக நாங்கள் தமிழருடைய பண்பாடிலே கற்பு ஒரு பண்பாடு, ஒழுக்கம் ஒரு பண்பாடு, கொடை ஒரு பண்பாடு, இப்படி நாங்கள் சொல்லிக்கொண்டு போக முடியும். மானம் தமிழனுடைய உன்னதமான ஒரு பண்பாடு. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவ முயற்சி, தாளாண்மை, தேனினுங் கசிவந்த சொல்லியர் மேற் காமுறுதல் பத்தும் பசிவந்திட பறந்து போ என்று ஒரு அழகான பாடல் இருக்குது. ஆனால் இது எங்களுடைய சிலபாஸ் கட்டுரையில் இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்டா, நீங்கள் ஏதாவது புதிய கட்டுரை எழுதியக்குள்ளே இந்த பாட்டை நீங்கள் போட்டு எழுதலாம். பசிவந்திர பத்தும் பறந்து போம்னு சொல்லப்படுது. மானம் என்ற ஒரு விடய விடயத்தை தமிழர்கள் அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் மானத்திற்காக எதையுமே இழக்கக்கூடிய, மானம் போகக்கூடாது என்றால் அவர்கள் எதையும் இழப்பார்கள். தமிழுடைய ஒரு மிகச்சிறந்த அடையாளமாக இந்த மானம் இருக்கின்றது. அன்பு மாணவர்களே, சரிதானே? அப்ப இதுக்கு பாடப்பிறப்பில் நிறைய உதாரணங்களை நாங்கள் சொல்ல முடியும். இப்போ லட்சியமும் சமநோக்கில் நாங்கள் போய் பார்த்தால் அங்கே பாஞ்சாலி தன்னுடைய மானத்துக்காக போரிடுகிறாள். துச்சாதனுடைய குருதியை வைத்துத்தான் நான் முழுகுவேன் என்று சத்தியம் சபதம் செய்கிறார். பாஞ்சாலியை துகிலுரிந்த இந்த அரு இந்த துகிலுரி துளி துகிலுரிய காரணமானவனான இந்த அந்த காரணமானவர்களுள் ஒருவனான கர்ணனை நான் கொல்வேன், என் தன்மானத்துக்கு இழுக்கு வந்துட்டு என்று சூளுரைக்கின்றான் அர்ஜுனன். துரியோதனை கொல்வேன் என சபதம் கொள்கின்றான் பீமன். ஆகவே இதுவெல்லாம் ஒரு மான பிரச்சனை தான், ஒரு மான போர். ஆகவே தமிழுடைய பண்பாட்டிலே கற்பு, ஒழுக்கம், கொடை, மானம் என்ற விடயங்களை நாங்கள் கூற முடியும். அடுத்ததாக பக்தியை கூற முடியும். அடுத்ததாக உளவார பணியினை கூற முடியும். அடுத்ததாக வீரத்தை கூற முடியும். அடுத்ததாக கலை உணர்வை கூற முடியும். இப்போ சிலப்பதிகாரத்தை நாங்கள் எடுத்தால் கொடுகொட்டி, வாண்டரங்கம், மல்லியம், மல்லாட்டம், துடியாட்டம், குடியாட்டம், குடக்கூத்தாட்டம், மரக்காலாட்டம். பாடப்பிறப்பில் இந்த விஷயம் இல்லை, நான் பாடப்பிற இல்லாத நோட் பண்ணி சொல்லிக் கொண்டு போகிறேன் உங்களுக்கு. இப்படியான பதினோரு வகையான ஆடலை அழகாக ஆடக்கூடிய மாதவியினுடைய கதையை கொண்டுதான் சிலப்பதிகாரம். எங்களுடைய சைவ கடவுள்கள் யாவருமே ஒரு கலைத்துவ அம்சம் பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள். நடராயன் நடனமாடிக்கொண்டிருக்கும் காட்சி, நடனத்துக்கு ராயனாக இருக்கிறான். தேவாரத்தை பார்த்தால் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் என்று வீங்கின வீணிலும் என்று அந்த தேவாரம் வருகிறது. அதிலே வீணையை பற்றி சொல்லப்படுகிறது. வீணை யார் கையிலே வச்சிருக்கிறது? சரஸ்வதி கையிலே வச்சிருக்கிறார். உடுக்கை யார் வச்சிருக்கிறது? சிவபெருமான் வைத்திருக்கிறார். வேலை யார் வச்சிருக்கிறது? முருகன் வைத்திருக்கின்றார். புல்லாங்குழலை யார் வைத்திருக்கிறது? கிருஷ்ணன் வைத்திருக்கிறார். ஆகவே சைவ கடவுளர்கள் யாவரும் ஒரு கலைஞானம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள், இசை கருவிகளை கொண்டிருக்கிறார்கள். அதுபோல சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய மாதவியும் கூட ஆடலங்கையாக இருக்கிறார். அதாவது தமிழர்களினுடைய பண்பாட்டிலே மிகச்சிறந்த ஒரு பண்பாடாக கலை குணமுடையவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பது இதிலே வெளிப்படுத்தப்படுகின்றது.
தமிழர்கள் நீதி நெறி தவறாதவர்களாக இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும் அன்பு மாணவர்களே, ஆவொன்று தன் மகவிழந்து கோமுன்னே வந்து மணி மிசைத்த பொழுது கோவந்து அநீதி உரைத்தவன் தன் தனையனை என்று அவனை கொன்று நீதி உரைத்த நாடு மன நீதி சோழ நாடு என்ற ஒரு அழகான கவிதை இருக்குது. இது எங்கட சிலபஸில் இல்லாத கவிதையை சொல்கிறேன். இது இதெல்லாம் நீங்கள் பாடமாக்க தேவையில்லை, தெரிஞ்சு வச்சிருங்கோ. ஆவொன்று தன் மகவிழந்து, ஆவென்பது பசு, மகவென்றது பிள்ளை, தன்னுடைய கன்றை இழந்தவுடன் மணி விசைத்து மனுநீதி சோழனின் அரண்மனையில் இருக்கக்கூடிய மணியை வந்து அடித்து கண்ணீர் விட்டு அழும் பொழுது கோவந்து, கோவண்டால் அரசன், அரசன் வந்து இந்த கன்றை கொன்றது என்னுடைய மகன்தான் என்று அறிந்து அந்த மகனையும் அப்படி கொன்று நீதியை நிலைநாட்டுகின்றான் என்றெல்லாம் ஒரு கதை இருக்குது. ஆகவே தமிழருடைய பண்பாட்டிலே மிகச்சிறந்த பண்பாடாக நாம் நீதியை சொல்ல முடியும். ஆகவே அன்பு மாணவர்களே, தமிழருடைய பண்பாட்டிலே கற்பு, வீரம், கொடை, ஒழுக்கம், நீதி, பக்தி, உளவார பணி, தொண்டு, விருந்தோம்பல் என பல விடயங்களை சொல்ல முடியும். மாணவர்களே, மகாபாரதத்தில் ஒரு கதை வருகிறது. ஒரு புழுத்த நாயுடன் தர்மன் சொர்க்கத்தை நோக்கி போகும் பொழுது சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கின்றது. அப்பொழுது நாய்க்கு இங்கு இடமில்லை, உனக்கு மட்டும்தான் இடம் உண்டு, நீ மட்டும் சொர்க்கத்துக்கு நுழை என்று சொல்லும் பொழுது இந்த நாய்க்கு இல்லாத சொர்க்கம் எனக்கு எதற்கென்று அந்த நாயுடன் திரும்பினான் தர்மன் என்ற கதையுண்டு. ஆகவே த தமிழர்கள் அறத்தையும் தர்மத்தையும் நேசிப்பவர்கள். அது ஒரு பண்பாடாக இருக்கின்றது. இப்படி பலவேறு பண்பாடுகளை கொண்டதாலே தமிழருடைய பண்பாடுகளை இலகுவிலே அங்கு வந்த அந்நியர்களாலே அழிக்க முடியவில்லை என்பதே உண்மை. மற்றுமொரு யூடியூப் சமூக வலைத்தளத்தில் மற்றுமொரு பதிவிலே தமிழர் பண்பாடு பற்றிய ஏனைய விடயத்தை நான் பதிவிடுவேன். நீங்கள் தொடர்ந்து புத்தகத்தை படிக்க வந்து சில நேரத்தில் கொஞ்சம் மன அல உளைச்சல்கள் அலைச்சல்களாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வீடியோக்களை பார்க்க முடியும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்னை கேட்க முடியும். நான் ஒரு சுவையாக சொல்வதற்காக சில விஷயங்கள், கவிதைகள், பாடல்களை பாடப்பிறப்பிலே இல்லாத விடயங்களையும் நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கின்றேன், கூறியிருக்கின்றேன். சரிதானே? அப்போ தமிழர் பண்பாடு சார்ந்த விடயங்கள் ஏனைய பதிவில் தொடரும். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராகின் எழுவது தமிழாகட்டும்.